புதுச்சேரியில் மீனவ சமுதாய மாணவர்களின் கல்வி கட்டணத்தை அரசே ஏற்பதற்கான பணிகளை தொடங்கியுள்ளதாக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ரங்கசாமி, மீனவர் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறினார். மீனவர்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றிக் கொடுக்கும் என்றும் அவர் உறுதியளித்தார். கர்நாடகா மாநிலம் முழுவதும் இரண்டாவது நாளாக லாரிகள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் அரசுடனான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் போராட்டம் மேலும் தீவிரமடையும் என கர்நாடக மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தின் மாநில தலைவர் சண்முகப்பா தெரிவித்துள்ளார். 95% லாரிகள் கர்நாடகா மாநிலத்தில் ஓடாததால் நாளொன்றுக்கு சுமார் 4000 கோடி ரூபாய் அளவில் கர்நாடகா மாநிலத்திற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள கிரஷர் உரிமையாளர்களுக்கு ஆதரவாக பேசினார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களின் படகை
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்று தனுஷ்கோடி கச்சத்தீவு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து பணியிலிருந்த இலங்கை கடற்படையினர் படகை சேதப்படுத்தியும் மீனவர்களை தாக்கி வலையை வெட்டி கடலில் வீசி சென்றுள்ளனர். இதனையடுத்து கரை திரும்பிய மீனவர்கள் சேதமடைந்த படகிற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.